திருச்சியில் பத்தாம் வகுப்பில் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்ற பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் அமைச்சர்கள் கே என் நேரு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பங்கேற்றனர். திருச்சி காட்டூர் மான் போர்ட் பள்ளியில் பள்ளிக் கல்வித்துறையின் சார்பில் நடைபெற்ற மாநில அளவிலான விழாவில் பத்தாம் வகுப்பு, பனிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வுகளில் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்ற இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு அரசு மற்றும் அரசு உதவி பெறும் உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்கள் மற்றும் தமிழ் பாடத்தில் நூறு மதிப்பெண் பெற்ற நூற்றி நாற்பத்தி ரெண்டு மாணவ மாணவிகள் என மொத்தம் மூன்றாயிரத்தி நூற்றி இருபத்தி நான்கு நபர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கும் விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமை தாங்கினார். நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இந்நிகழ்ச்சியில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் பத்தாம் வகுப்பு, பனிரெண்டாம் வகுப்பு அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவ மாணவிகள் மூன்றாயிரத்தி நூத்தி இருபத்தி நான்கு நபர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கி பாராட்டினார்கள். தொடர்ந்து இவ்விழாவில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேசுகையில், தமிழக பள்ளிக்கல்வித்துறை செயல்படுத்தி வரும் பல்வேறு திட்டங்களை பல துறையினர் பாராட்டி வருகின்றனர். காலம் கனியும் போது ஒவ்வொரு திட்டமும் பற்றியும் கட்டாயம் விரிவாக உங்களிடம் பேசுவேன். தமிழ் மொழி பாடத்தில் மாணவர்கள் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்றிருப்பது தமிழ் மொழிக்கு கிடைத்த பெருமை. இன்று பாராட்டுவதற்கு தகுதி பெற்ற மாணவர்கள் எதிர்காலத்தில் பல துறைகளில் சாதித்து பல்வேறு பாராட்டுக்களை பெறவுள்ளனர். அதற்கான அடித்தளம் தான் இந்த விழா. சாதனை படைத்த மாணவர்கள், அதற்காக உழைத்த ஆசிரியர்கள், வழிநடத்திய தலைமை ஆசிரியர்கள் அனைவரும் பாராட்டுக்கு உரியவர்கள். அனைவரது சார்பில் தலைமை ஆசிரியர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டுள்ளது. ஒரு கப்பலுக்கு கேப்டன் எப்படியோ அதுபோலத்தான் பள்ளிக்கு தலைமை ஆசிரியர். மாநில அளவிலான அடைவு தேர்வு முடிவுகளை தற்சமயம் இருபத்தி மூன்று மாவட்டங்களில் ஆய்வு செய்துள்ளேன். இந்த ஆய்வுக்கு சென்ற இடங்களில் ஆசிரியர்கள் எங்களை உற்சாகப்படுத்தி இருக்கிறார்கள். ஒரு சில குறைபாடுகள் இருந்தாலும் கூட அவற்றை கடந்து நாங்கள் சாதிப்போம் என்று ஆசிரியர்கள் கூறியிருக்கிறார்கள். இன்னும் பனிரெண்டு மாவட்டங்கள் மீதம் உள்ளன. இங்கு வந்திருப்பவர்களை பாராட்டுவது பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது. ஆசிரியர்களும் மாணவர்களும் தமிழ்நாட்டின் சொத்துக்கள் என கூறினார். விழாவில் அமைச்சர் கே என் நேரு பேசுகையில், திமுக ஆட்சியில் புதிதாக பல்வேறு கல்லூரிகள் தொடங்கப்பட்டுள்ளன. பள்ளிக்கல்வித்துறையில் இதுபோல் ஆசிரியர்களை அழைத்து பாராட்டுவது எந்த காலத்திலும் நடக்கவில்லை. கடந்த நான்கு ஆண்டு கால திமுக ஆட்சியில் பள்ளிக்கல்வித்துறைக்கு அமைச்சராக அன்பில் மகேஷ் பொறுப்பேற்ற பிறகு ஆசிரியர்களையும் மாணவர்களையும் அழைத்து தொடர்ந்து பாராட்டு விழாக்கள் நடத்தப்பட்டு வருகிறது. இது ஆசிரியர்களை மேலும் உற்சாகப்படுத்தி சிறப்பாக பணியாற்றுவதற்கு துணையாக இருக்கும். ஆசிரியர்கள் பாடம் நடத்துவதை கேட்டு பரீட்சை எழுதியவன் நான். புத்தகங்களை படித்து படித்து பரீட்சை எழுதியது கிடையாது. அரசு பள்ளியில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள் எவ்வளவு சிறப்பானவர்கள் என்பதை நாங்கள் நன்கு அறிவோம். தனியார் மருத்துவமனைகளை காட்டிலும் அரசு மருத்துவமனையில்தான் சிறந்த மருத்துவர்கள் இருக்கிறார்கள். அதுபோல அரசு பள்ளியில்தான் சிறந்த ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். மாணவர்கள் அதிக மதிப்பெண் பெறுவதற்கு காரணம் ஆசிரியர் பெருமக்கள் தான்.
தமிழில் நூறு மதிப்பெண்கள் பெறுவது என்பது கடினமான ஒன்று. மேல்நிலைப் பள்ளியில் நூத்தி முப்பத்தி நான்கு மாணவர்களும் பத்தாம் வகுப்பில் எட்டு மாணவர்களும் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்று உள்ளனர். இந்த வெற்றிக்கு ஆசிரியர் பெருமக்கள் தான் காரணம். திருச்சி பஞ்சப்பூரில் புதிதாக திறக்கப்பட்டுள்ள மாநகர பேருந்து முனையத்திற்கு அருகே பத்து ஏக்கர் அரசு நிலம் வைத்திருக்கிறோம். அதில் அரசு விழாக்கள் நடத்துவதற்கான அரங்கம் கட்டப்படும். இனி அந்த இடத்தில் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் அங்கு விழாக்களை நடத்தலாம் என்றார். இந்த விழாவில் மாவட்ட கலெக்டர் சரவணன், மண்டல குழு தலைவர் மதிவாணன், பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் கண்ணப்பன், தொடக்க கல்வி இயக்குனர் நரேஷ், அரசு தேர்வுகள் இயக்கும் இயக்குனர் சசிகலா, தமிழ்நாடு மாநில பெற்றோர் ஆசிரியர் கழகம் துணைத் தலைவர் முத்துக்குமார், பள்ளிக்கல்வித்துறை இணை இயக்குனர் சாந்தி, முதன்மை கல்வி அலுவலர் கிருஷ்ணபிரியா, தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர் பெருமக்கள், மாணவ மாணவிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
முதலமைச்சர் ஒரு அங்கீகாரம் என்பது சக மனிதன் இன்னொரு மனிதனுக்கு வழங்கும்போது அது ஊக்கத்தை தரும் என்று அவர் சொல்லுகிறார். அதனால தான் இங்கே நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் சொன்னது மாதிரி அந்த அங்கீகாரத்தை எப்படியெல்லாம் நாங்கள் வர வழங்குகிறோம். நம்முடைய பேரறிஞர் அண்ணாவுடைய பெயரில் இருக்கின்ற தலைமைத்துவ விருதாக இருந்தாலும் சரி, அல்லது பேராசிரியர் அன்பழகன் சார்பாக இருக்கக்கூடிய விருதாக இருந்தாலும், கனவு ஆசிரியர் விருதாக இருந்தாலும் சரி, அல்ல பல அமைப்புகள் நடத்தக்கூடிய அன்பாசிரியர் விருதாக இருந்தாலும், எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களை யார் பாராட்டினாலும் சரி, உடனடியாக முதல் ஆளாக போய் நிற்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா துறையை சார்ந்திருக்கின்ற அமைச்சராக இருந்தாலும் சரி, துறையை சார்ந்திருக்கின்ற இயக்குநர்கள் அனைவருமே போய் நாங்கள் நிற்கிறோம் நாங்கள். அதனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இது போன்ற நிகழ்ச்சியை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களே கலந்து கொண்டார். இன்றைக்கு நமக்கு தெரியும், ஜெர்மன் அண்டு லண்டன் போன்ற நாடுகளுக்கு தான் சென்று ஏறத்தாழ பதினஞ்சாயிரத்தி ஐயாயிரம் ஐநூறு கோடி ரூபாய் இன்னைக்கு ஈர்ப்பை, இன்னைக்கு முதலீட்டை இங்கே நம்முடைய தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து ஏறத்தாழ பதினேழாயிரத்தி அறுநூறு பேருக்கான வேலை வாய்ப்பை உறுதி செய்கின்ற பணியில் அவர் இருக்கின்றார். அவருடைய பணி வெற்றி பெறுவதற்கு நம் அனைவருடைய வாழ்த்துக்களை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். சரி, நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்றிருக்கவங்க மட்டுமல்ல, இதில் தமிழ் பாடம் பொதுவாக ஒரு பள்ளிக்கூடத்தில் தமிழ் ஆசிரியை வந்தாலும் நம்ம அறியாமல் ஒரு இனம் புரியாத ஒரு நம்மளுடைய உறவுக்காரங்க, நம்முடைய சொந்தக்காரங்க வந்து போன்ற ஒரு உணர்வை அது மாணவ செல்வங்களுக்கு வழங்கும். அது அதனால தான் எல்லாத்தையும் சார் சார்னு கூப்பிட்டா கூட தமிழ் டீச்சர் வந்தால் மட்டும் வணக்கம் ஐயா அப்படின்னு நம்ம பிள்ளைங்களாம் சொல்லிக்கிற அந்த அந்த ஒரு மகிழ்ச்சி இருக்குது பார்த்தீங்களா, அது வேறு எந்த சப்ஜெக்ட்டுக்கு டீச்சர்ஸ்க்கு வராதுன்னு யாரும் தப்பாக நினச்சி கூட நம்முடைய தாய்மொழிக்கான ஒரு பெருமையாக அதை நான் கருதுகின்றேன். அப்படிப்பட்ட எங்களுடைய பிள்ளைங்கள் தமிழ் பாடத்தில் நூற்றுக்கு நூறு வாங்குறது சாதாரண விஷயம் அல்ல. இங்கே நம்முடைய கண்ணப்பன் சார் சொன்ன மாதிரி நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கலந்துக்கிட்ட அந்த நிகழ்ச்சியில் பத்தும் பன்னெண்டில் படித்த அந்த பிள்ளைங்க நூற்றுக்கு நூறு வாங்கினது நாற்பது பிள்ளைங்க. இன்றைக்கி நம்முடைய ந நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சருடைய தலைமையில் வழங்கக்கூடிய இந்த பாராட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது பிள்ளைங்களுக்கு நம்ம நூற்றுக்கு நூறு தமிழில் வாங்கினது. அது அவ்வளோ ஈஸி கிடையாது. தமிழ் எல்லாத்துக்கும் புரியும், தாய்மொழி தான். ஆனால் அதில் புலமை வேண்டும், அதில் ஆர்வம் வேண்டும், அதில் ஈடுபாடு வேண்டும். அது இருந்தால் தான் அந்த பிள்ளைங்களால் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்களை வாங்க முடியும். அப்படி நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்றிருக்கிற அந்த நூற்றி நாற்பது பிள்ளைகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அங்கீகாரம் என்பது ஏதோ இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் எங்கள் டீச்சருக்கு நாங்கள் வழங்கக்கூடிய அங்கீகாரம் மட்டும் அல்ல.
நமக்கு தெரியாமல் உங்களால் தயாரிக்கப்பட்ட அந்த பிள்ளைங்க அது கல்லூரிக்கு சென்ற பொழுதும் சரி, அல்லது மேற்படிப்புக்கு படித்து பெரிய பெரிய வேலைகளுக்கு இருக்கும் பொழுதும் சரி, அவங்க என்னென்னலாம் பாராட்டுகள் வாங்கி கொண்டே இருக்கிறார்களோ அது நமக்கு தெரியாது. ஆனால் அந்த பாராட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்டைரக்டாக எங்களுடைய டீச்சர்ஸ் உங்களுக்கானது அங்கீகாரமாகத்தான் அது அமையும் என்பதை நான் பெருமையோடு நான் எடுத்து சொல்வேன். இன்னும் எனக்கான ஆசை, நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து அந்த திட்டமெல்லாம் இன்றைக்கு வெற்றிகரமாக நடைபெறதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா ஒரு டீச்சர்ஸ் தான். ஒவ்வொரு திட்டம் சார்ந்தும் எங்களோட டீச்சர்ஸை பாராட்ட வேண்டும் என்கின்ற ஆசை, ஒரு பேராசை எனக்கு இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. அது காலமும் அது நேரமும் அது கனியும் பொழுது கண்டிப்பாக அதுவும் நடைபெறும் என்கின்ற ஒரு மகிழ்ச்சியை அந்த நேரத்தில் நான் பகிர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நம்ம நூற்றாண்டு நூலகத்தை கலைஞருடைய பேரில் நம்ம கட்டி முடித்ததுக்கு பிறகு அங்கே போகின்ற மாணவர்களாம் இந்த நூற்றாண்டு நூலகத்தை பார்வையிட்டதுக்கு பிறகு நானும் ஒரு வாசகனாக மாறிவிட்டேன் என்று மாணவர்கள் பாராட்டுகிறார்கள். ஸ்மார்ட் போர்டு முழுக்க இது கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தோரு ஸ்கூல் மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஒவ்வொரு ஸ்கூல்லையும் ஒரு ஸ்மார்ட் போர்டை கொண்டு வரணும்னு நம்ம முடிவு செய்ததுக்கு பிறகு இன்றைக்கி ஆசிரியர் பெருமக்கள் இந்த ஸ்மார்ட் போர்டு கொண்டு வந்ததுனால நம்மளை பாராட்டுகிறார்கள். வாசிப்பு இயக்கம் என்று வரும்போது ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்களும் நம்மை பாராட்டுகிறார்கள். டிஎன் ஸ்பார்க் அப்படின்னு கொண்டு வரும்போது பத்திரிகை துறையும் ஊடகத்துறையும் தங்களுடைய சமூக வலைதளங்களில் நம்மளை பாராட்டுகிறார்கள். ஆனால் இந்த அனைத்து பாராட்டுதலுக்கும் காரணம் யார் என்று சொன்னால் ஒரு ஆசிரியராகத்தான் கண்டிப்பாக இருப்பார்கள் என்பதை நான் பெருமையோடு எடுத்து சொல்லேன். இன்றைக்கு தலைமை ஆசிரியர்களை நாங்கள் பாராட்டுறோம் அப்படின்னு சொன்னால் ஏதோ தலைமை ஆசிரியர் மட்டும்தான் சாதனை செய்தார் அப்படி கிடையாது. கேப்டன் ஆஃப் the ship என்று சொல்லக்கூடிய தலைமை ஆசிரியர் உங்களை நாங்கள் பாராட்டுகிறோம் என்று சொன்னால் உங்களுடைய பள்ளிக்கூடம் நூற்றுக்கு நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்றதுக்கு காரணமாக இந்த மற்ற அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் இந்த பெருமை அடங்கும் என்கின்ற விதத்தில் தான் இன்றைக்கு அந்த விருதுகளை எல்லாம் நீங்கள் பெற வருகை தந்திருக்கின்றீர்கள். இந்த ஸ்லாஷ் ரிவ்யூவுக்கு வந்ததுக்கு பிறகு ஒட்டுமொத்தமாக இந்த ரெண்டு மாதத்தில் இருபத்தி ஆறு மாவட்டங்களுக்கு நேரடியாக சென்று ரிவ்யூவை முடிச்சிட்டேன் நான். இன்னும் ஒரு பன்னிரெண்டு மாவட்டங்கள் தான் இருக்கின்றது. ஆனால் அங்கே போகும்போது தான் என்ன தெரியுமா எனக்கான பெருமை, அந்த powerful words from powerful people அப்படிங்கிற மாதிரி என்னுடைய தலைமை ஆசிரியர், ஆமாம் சார் இதில் நாங்கள் குறைஞ்சிட்டோம் சார், அடுத்த முறை நீங்கள் ஸ்லாஷ் ரிவ்யூக்கு வாங்க, இதில் நாங்கள் அதிகப்படியாக தேர்ச்சியை பெற்று தருவோம் என்று சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த ஊக்கத்தை பெற்றவனாகத்தான் இன்றைக்கு நான் கருதுகிறேன். ஆக ஒட்டுமொத்தமாக என்னுடைய தலைமை ஆசிரியர் மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர்களிடம் இன்றைக்கு பள்ளிக்கல்வித்துறை என்பது ஒரு பொற்காலம் என்கிற பெயரை நான் பெற்றிருக்கிறேன் என்று சொன்னால் தனிப்பட்ட ஒருவனாக மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக என்னுடைய பள்ளிக்கல்வித்துறை இந்த குடும்பத்தை சார்ந்த உங்கள் அனைவரும் தான் அதற்கு காரணம் என்பதை நான் பெருமையோடு நான் எடுத்து சொல்வேன். ஆக அந்த விதத்தில் வருகை தந்திருக்கின்ற அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், மாணவ செல்வங்களுக்கு என்னுடைய பாராட்டுகள். நிகழ்ச்சி முடிந்த பிறகு நீங்கள்லாம் உங்களுடைய ஊருக்கு இல்லத்திற்கு நீங்கள் திரும்பும் பொழுது மிக மிக கவனமாக நீங்கள் திரும்ப வேண்டும் என்கின்ற என்னுடைய வேண்டுகோள். ஏன்னா நீங்கள் தனிப்பட்ட சொத்து அல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கான சொத்தாக உங்களை நாங்கள் பார்க்கிறோம் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
தெரிவித்துக் கொள்கிறேன்.
பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மான்போர்ட் ஸ்கூலில் ஒரு விழா வச்சுருக்கோம், அந்த விழாவுக்கு நீங்கள் வரீங்க வரணும் அப்படின்னார். இங்கே தானே இருக்கீங்க அப்படின்னார். இருக்கிறேன், அப்போ அதுக்கு வந்துருங்கன்னார். வந்துட்டோம் நாங்கள். வேறு ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்று. என்ன அந்த துறையின் சார்பாக என்ன நிகழ்ச்சி நடைபெற்றாலும் திருச்சியில் நடைபெறுகிற போது அவர்கள் அழைத்தால் வந்து அந்த விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பிப்பது என்பது என்னுடைய ஒரு கடமையிலே ஒன்றாக நான் கருதுகிறேன். நான் பள்ளிக்கல்வித்துறை, உயர்கல்வித்துறை இரண்டையும் சேர்த்து பேராசிரியர் அவர்கள் கிட்டத்தட்ட எங்களுடைய ஆட்சியில் பத்தாண்டு கால அமைச்சராக இருந்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு உயர்கல்வித்துறை அமைச்சராக பொன்முடியும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக தங்கம் தென்னரசு அவர்களும் இருந்திருக்கிறார்கள். நான் பல்வேறு காலகட்டங்களிலே இந்த பள்ளிக்கல்வித்துறையை நன்கு அறிவேன். பேராசிரியரிடம் ஏதாவது ஒரு பணி என்று சொல்லி நாங்கள் சென்றால் பேராசிரியர் அவர்கள் சொன்னார்கள், உட்காரும் போது நீ உட்கார், அப்போ தான் நம்மகிட்ட பேசுவேன்னார். இல்லைங்க, உங்களுக்கு முன்னால் நான் உட்கார முடியாது அப்படின்னா அப்போ நீ ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்வார். அந்த அளவுக்கு எங்களை அழைத்து வாளாக்கிய ஒரு பேராசிரியர். உயர்கல்வித்துறையிலும் பல்வேறு சாதனைகளை படைத்து கொண்டிருக்கிறார்கள். கழக ஆட்சியில் பல்வேறு கல்லூரிகள், இந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும் கல்லூரிகள் இதுவரை ஆட்சி பொறுப்பேற்றதற்குள்ளாக இருபத்தஞ்சி இருபத்தாறு கல்லூரிகளை புதிதாக தொடங்கியிருக்கிறார்கள். நம்முடைய பள்ளி கல்வித்துறையை எடுத்துக்கொண்டால் இதுபோல் எந்த காலத்திலும் விழாக்கள் ஆசிரியர் அழைத்து பாராட்டுவது, மாணவர்களை அழைத்து பாராட்டுவது, அவர்களை உற்சாகப்படுத்துவது, அவர்களுக்கு வேண்டியதை செய்து தருவது என்பது இந்த நான்காண்டு காலத்தில் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகுதான் இங்கு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறார். அவர் சொன்னது மாதிரி பேசினாவே நல்லா பேசணுன்னான்னு அறியக்கூடிய மனசு இருக்காது. மாதிரி நீங்கள் ஆசிரியர்கள் செய்யக்கூடிய பணிக்கு உங்களுக்கு உற்சாகம், ஒரு மரியாதை தருவீர்கள் தருவோம் என்று சொன்னால் அது மேலும் உங்களுடைய பணியை உற்சாகப்படுத்தும் என்பதற்காகவும் இந்த விழா நடைபெறுகிறது. எனவே இப்போ மேடையில் இருக்கிற ஒரு போஸ்ட் கிராஜுவேட் அமைச்சர் வந்து போஸ்ட் கிராஜுவேட். நாங்களாம் காலேஜில் என்ட்ரானதோடு சரி, அதுக்கப்புறம் போகல, நான் காலேஜுக்கு போகல. மேடையில் இருக்கிறவரெல்லாம் அதிகம் நிறைய படித்தவர்கள் மேடையில் இருக்கிறவர்கள் இருக்கிறார்கள். மதிவாணன் கூட பிஎஸ்சி என்று கருதுகிறேன். நான் ஒரு தான் பு புது மட்டும். ஆனால் உங்களுக்கு முன்னால் பெருமையாக பெருமையாக இல்லை, இது என்னால் அவ்வளோதான் முடியும். வருகிற போது எந்த நாளும் நூலை படித்து நான் பரீட்சை எழுதினதே கிடையாது. வாத்தியார் சொல்கிறதை கேட்டு அப்படியே அதை செய்வது தான். ஆனால் எதுலேயும் ஃபெயில் ஆகலை, பாஸ் ஆகிட்டு வந்துடுவேன், அதில் ஒன்றும் இல்லை. ஆசிரியர் என்று சொன்னால் அரசு பள்ளியில் பணியாற்றுகிற ஆசிரியர்கள் எவ்வளவு சிறப்பானவர்கள் என்பதை நாங்கள் நன்றாக அறிவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரிய மருத்துவமனைகள் இருக்கிறது, இப்போ கார்ப்பரேட் மருத்துவமனைகள்லாம் வந்திருக்கிறது.
அதை காட்டிலும் நம்முடைய அரசாங்க மருத்துவமனையில் தான் சிறப்பான மருத்துவர்கள் இருக்கிறார்கள். பள்ளியை பார்த்தால் உங்களுக்கு தெரியும், அமெரிக்கன் ஸ்கூல் என்று சொல்கிறார்கள், இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் என்று சொல்கிறார்கள், சிபிஎஸ்சி என்றெல்லாம் சொல்கிறார்கள். ஆனால் எல்லாத்தையும் விட நம்ம அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் தான் அதிகமான மதிப்பெண்ணை பெறுகிறார்கள். காரணம் அதுக்கு ஆசிரியர்கள் தான். காலையில் எழுந்தவுடன் வேறு எந்த சிந்தனையும் இருக்காது. அரசு அலுவலர்கள், குறிப்பாக ஆசிரியர் பெருமக்களுக்கு கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் இருவாரும் வேலை செய்தாலும் சரி, உடனே புறப்பட்டு அந்த பள்ளிக்கூடத்தில் போய் மாணவர்களை பார்த்தால்தான் அவர்களுக்கு திருப்தி வரும். அந்த வகையிலே ஒரு உற்சாகமாக இந்த பணியை செய்து வருகிறீர்கள். உங்களுக்கு பாராட்டுவது நூறு சதவீதம் தகும். அதுவும் கணக்கில் நூறு வாங்கிடலாம், கெமிஸ்ட்ரியில் நூறு வாங்கிடலாம், ஃபிசிக்ஸில் நூறு வாங்கிடலாம், தமிழில் நூறு வாங்குறதுங்கிறது மிக மிக கடினமான விஷயம். அதில் மேல்நிலைப் பள்ளியில் நூற்றி முப்பத்தி நாலு பேர் வாங்கியிருக்கிறார்கள். நமது ஸ்கூல் எஜுகேஷனில் அவங்க வந்து எட்டு பேர் தமிழில் வாங்கியிருக்காங்க. அது உள்ளபடி அனைத்துமே ஆசிரியர்களுக்கு தான் தகும். ஏனென்றால் ஒரு இக்கு இன்னும் இச்சு விட்டாவே மார்க் குறைச்சி விடுவாங்க. எனவே அது ஒரு ஆசிரியர் பெருமக்களை தான் சாரும். திருச்சியில் பள்ளிக்கல்வியின் துறை சார்பாக கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் ஆசிரியர்கள், இருபால் ஆசிரியர் பெருமக்களையும் மாணவர்களையும் அழைத்து பாராட்டு நடத்துவது. அது இந்த மான்ஃபோர்ட் ஸ்கூலு மிக சிறப்பாக இந்த இடத்தை தந்தை உதவி இருக்கிறார்கள். தம்பி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் உங்களுடைய விழா நடப்பது இனி அரசாங்க சார்பாக இதுபோல் ஒரு பெரிய அரங்கம் கட்டுவதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம். அதுவும் பேருந்து நிலைய அருகிலேயே பத்து ஏக்கர் நிலம் வைத்திருக்கிறோம். அரசாங்கத்தினுடைய நிலம் இதற்காக வைத்திருக்கிறோம். ஒரு பக்கம் பேருந்து நிலையம், ஒரு பக்கம் IT park, ஒரு பக்கம் இதுபோல் நிகழ்ச்சிகள் அடி அறிந்தவர் ப படித்தவர்கள் வந்து கலந்து கொள்கிற நிகழ்ச்சிகளாக அந்த அரங்கம் கட்டுவதற்குரிய ஏற்பாடு நிச்சயமாக செய்யப்படும். அடுத்த முறையெல்லாம் நீங்கள் அமைச்சராக வந்தபோது நீங்கள் எந்த இடம் அரசாங்க இடத்திலே நீங்கள் செய்ய வேண்டும். ஏன்னால் மான்ஃபோர்டில் நமக்கு எத்தனை தடவை கொடுப்பாங்க, கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. கேட்கும்போதெல்லாம் மான்ஃபோர்டில் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த இந்த இடம் தம்பி இடம் கேட்டவுடனே கொடுத்துட்றாங்க. ஆனால் ஃபோன் பண்ணி ஒரு ஆளுக்கு இடம்னா கொடுக்க மாட்டாங்க. அது தெரிஞ்சுங்க. ஃபோன் ஃபாதர் ஃபோன்னா எடுக்க மாட்டார். நாங்கள் ஆள் போட்டு அனுப்பிச்சு தான் எழுப்பணும் அவரை நாங்கள். எனவே தான் இந்த இடத்தை தந்த உதவியை இந்த ஸ்கூல் நிர்வாகம் எப்படி தம்பி இங்கே வந்தது தெரியுமா? இந்த நிர்வாகம் இது முத முத பிஹெச்எல்ல தான் இவங்க மான்ஃபோர்ட் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நல்லா அருமையாக சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க மான்ஃபோர்டு. ஆனால் அந்த நிர்வாகம் பிஹெச்இஎல் நிர்வாகம் நீங்கள்லாம் நடத்த முடியாது, வெளியே போகணும்னு சொன்னாங்க. அவங்க சொன்னது தான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய பள்ளிக்கூடம் அமையறதுக்கு ம பங்கு தந்தைகள் ஏற்பாடு செய்து இவ்வளோ பெரிய இடத்தை வாங்கி இதை படிப்படியாக கட்டி இதை திருச்சியில் அதிகமான மாணவர்கள் படிக்கக்கூடிய இடமாக மான்ஃபோர்டு வந்திருக்கிறது என்று சொன்னால் தனியார் தனியார் பள்ளியிலே மிக சிறப்பு. அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வந்திருக்கிற ஆசிரியர் பற்றி பெருமக்கள், இருபால் ஆசிரியர் பெருமக்களும் மாணவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அமைச்சர் அவர்கள் உங்களை சொல்லிட்டார், அமைச்சர் பொறுப்பேற்ற பிறகுதான் பள்ளி கல்வித்துறை என்பதே மிக ஒன்று இந்தியாவிலே நம்பர் ஒன் பள்ளி கல்வித்துறையாக வந்திருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். முதலமைச்சர் பாராட்டு. அதை தொடர்ந்து நாங்களும் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம், நன்றி.